அந்த அளவுக்கு புதுக்கோட்டையின் மானம் சென்னை வரை காற்றிலே பறக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே விஜய் ஒருவர்தான் வேங்கை வயல் பிரச்சனையை பேசாமல் இருந்தார். இப்பொழுது அவரும் பேசியிருக்கிறார். இன்னொரு பத்தாண்டு கழித்து வேங்கல் வேங்கை வயலிலே குடிநீரிலே மலம் கலந்தவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று காவல்துறை சொல்லும் நீதிமன்றத்திலே என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்றைக்காவது காவல்துறை விழித்துக் கொள்ள வேண்டும், தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். அப்படி விழித்துக் கொள்ளாவிட்டால் நாங்கள் நட்புணர்வோடு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த நிலை தொடருமேயானால் உங்கள் ஆட்சியை யாரிடமாவது நீங்கள் இழக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் குடந்தை அரசன் அவர்களும் உங்களிடத்திலே உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வார்கள், உரையாடுவார்கள்.
இல்ல, அது நீங்க ஒரு சொல்றீங்கன்னா இப்ப இது திமுக அரசுக்கு எச்சரிக்கையா விடுக்கிறீங்களா? அதை வந்து
இல்ல, திமுக திராவிட இயக்க அரசு என்று சொல்லிக் கொள்கிறது. இந்த ஆட்சியை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான, விளிம்பு நிலை மக்களுக்கான இது போன்ற அநீதிகளை தடுத்து நிறுத்துகிற வேலையை அவர்கள் செய்ய வேண்டும். இரண்டு ஆண்டு ஆகப் போகிறது. இதுவரை வேங்கை வயல் சம்பவத்திலே நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்ற பேச்சுக்கள் எழாது என்பதை திமுக கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒன்று. இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திராவிடர்கள் என்றால் திருடர்கள் என்கிற அடிப்படையிலே ஒரு பதிலை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் சொல்லியிருக்கிறார் விமான நிலைய பத்திரிகையாளர் சந்திப்பில். ஆனால் குறைந்தபட்சம் இங்கே ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது ஏற்கனவே ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ இதற்கு எதிர்வினையாற்றவில்லை.
ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை என்கிற கேள்வியை நாங்கள் வைக்க விரும்புகிறோம். சீமான் சொன்னதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, அல்லது திராவிட முன்னேற்ற கழக அரசு சீமான் மீது நடவடிக்கை எடுக்காததற்கு என்ன காரணம்? நாங்களெல்லாம் அப்படி பேசினால் உடனே பிடித்து உள்ளே போடுவீர்கள். ஆனால் சீமான் திருடர்கள் என்று சொல்லுகிறார், ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். சரி.